அமைச்சரே,
இருங்க, இன்னும் ரெண்டு உதவி வச்சு
எல்லாரும் தெரியும், செத்தவாள் அடிக்கிற சிவவாழ தான்.
என்ன ஒண்ணு சொல்லிடுறது, வேற வழி இல்லையே.
செத்தவாள் இல்ல, செத்தவாள் அடிக்கிறத சிவவாழ குட்டி
மற்றதுக்கெல்லாம் நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, அதுக்குனால நேரம் கிடைக்குதுல்ல.
கேட்கிறாங்க.
பிரபு இவர் அது அப்புறம் பிறகு
ஆமா, இவன் மட்டும் இருக்கிறானே,
நான் செய்வேனா?
எதிர்பார்க்கிறார்கள்.
அப்படி செய்வேனா?
அவள் எப்பொழுது வருவாள் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
அப்படி செய்வேனா? நிச்சயமாக இவருக்கு மட்டுமா இந்த தண்டனை, அவருக்கும் அதே தண்டனை தான். இதோ பிரபு, அவருடைய மனைவி தாய் சண்டாளி.
சத்தியவனை பெற்றெடுத்த சண்டாளி சண்டாளி
காலத்தில் அழியாத கஜகேது மன்னனை எதிர்க்கவா மகன் பெற்றாய், நீ இருக்கவா போகிறாய்? இதற்கு மேல் அடித்தால் இறந்து விடுவான்.
அப்படியே பிரபு
இலட்சியம் நிறைவேறாது. இலட்சியம் நிறைவேறுமானால் கண்ணிழந்து கானகத்தில் களைய வேண்டும். இவருடைய மகன் சத்தியவான் கண்ணுற்று பார்க்க தந்தைக்கு பெருமை பிடிக்க வேண்டும்.
பிரபு எதை கேட்
வரட்டும் சத்தியவான் என்ன கேட்கிறான்?
பிரபு எதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்? பிரபு பிரபு நாவை பிடித்திருக்கிறார், சிறுநீர் வேண்டுமா?
கொடு,
சிறிதளவு நீர் வேண்டுமா?
நீ கொடுப்பாயா?
கொண்டு வரட்டுமா?
இறக்கின்ற பொழுது அவனுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது அரச கடமை. நீ சென்று சிறிது கொண்டு வந்து கொடு.
தண்ணி இங்க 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 ஆ. போச்சு, ஏற்கனவே இங்க கால் போச்சு.
நெல்லுக்கு இறைக்கின்ற நீர் வாய்க்கால் வழி ஓடி சில புல்லுக்கு பாய்வதங்கே. நெற்பயிர் விளையாமல் நின்றுவிட்டால் நட்டவனுக்கு மாபெரும் நஷ்டம். அதே புல்கள் விளைந்து விட்டால் விளைகின்ற பயிர் விளையாமல் போய்விடும். இவன் போன்ற புல்லுரிகள் நாட்டில் வாழ்வதை விட இறப்பதே சாலச் சிறந்தது. என் போன்ற நெல்மணிகள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தர்மம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும், சட்டம் ஜெயிக்கும், இறை பக்தி கிடைக்கும். வாழ்க வல்லாண்டு. வருகிறேன். வெற்றி, வெற்றி.
ஆண்டவா, என்னை பார் ஆண்டவா, என் கண்களை பார். நான் இந்த பாவியாகிவிட்டேன், கண்ணில் அந்த கோழையாகிவிட்டேன் அப்பா, கண்ணில் அந்த கோழையாகிவிட்டேன்.
சுவாமி,
ஆண்டவா, நம்பினார் கெடுவதை நான்கு வகை தீர்ப்பு. நல்லவன் வாழ்வதற்கு ஆண்டவனை காப்பு என்று சொன்னார்களே. தெய்வம் இருக்கிறது, தெய்வம் இருக்கிறது, தெய்வம் இருக்கிறது இருக்கிறது என்று நம்பி வந்தேனே. அந்த ஆண்டவன் எங்கே? அந்த தெய்வம் எங்கே? அம்மா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்?
சுவாமி,
கூலி விதைத்தேனா? இல்லை குறைவாக நிற்றேனா? அடித்தவர் முதலில் அபகரித்தேனா? சாலை சுவர்கள் அழித்தேனா? இல்லை சத்தத்தை இடித்தேனா? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? கெட்ட குடிய கெடும், பட்ட காலை படுத்து சொன்னார்களே. ஒன்று வட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீரும் அனைவருக்கும் தாழ்வு என்று சொல்வதை போல ஒன்றாக ஆட்சி புரிந்து இந்த சாலமுறை நாட்டை பரிவாரம் செய்து வந்தேனே. அப்பேற்பட்ட எனக்கா இந்த கதி வர வேண்டும்? அப்பேற்பட்ட எனக்கா இந்த நிலைமை உருவாக வேண்டும்?
சுவாமி, சுவாமி,
வேறொன்றும் இல்லை. ஆனால் அந்த அதான் அந்த கதிகேது மன்னன் மூன்று வருடங்கள் கப்பம் கட்டவில்லை என்று என் கண்கள் இரண்டை எப்படி விட்டான் அந்த சென்றான்.
சுவாமி,
ஆனால்
ஐயோ, என் கணவன் குரல் போல இருக்கிறது.
அடே அடே பீமசேனா, அடே பீமசேனா, உன்னை மட்டுமல்ல உன்னுடைய மனைவி பத்மாவதியுடைய கண்களை பயப்படுவோமே என்று சொன்னார்களே.
சுவாமி,
அதே போல என் அருகாமையிலே யார் ஒரு பெண்மணியாகப்பட்டவள் சுவாமி சுவாமி என்று கதறிக் கொண்டிருக்கிறார்.
சுவாமி, சுவாமி,
அவளுடைய குரலை கேட்பது என் மனைவி பத்மாட்சி குரலாக கேட்கிறது. ஆனால் என் கண்களுக்கு தெரியவில்லை. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது ஆண்டவா. அம்மா, அம்மா, இந்த காலகத்திலே கதறிக் கொண்டிருக்கிறாயே, நீ யாரம்மா?
சுவாமி, சுவாமி,
அம்மா,
என் பெயர், என் பெயர் பத்மஸ்ரீ சாமி.
என்ன என்ன சொல்கிறாய்?
உங்கள் உங்கள் குரலை பார்த்தால் என் கணவன் குரல் போலவே இருக்கிறது.
பத்மாசியா? ஐயோ
இந்த காலகத்தில் என் கணவரை பார்த்தீர்களா?
அம்மா, அம்மா, நான் தானம்மா, நான் தானம்மா உன் கணவன்.
சுவாமி, சுவாமி, தாங்கள் இங்கேதான் இருக்கிறீர்களா? சுவாமி, ஐயோ, கட்டிய கணவன் அருகில் இருந்தும் அவரை காண முடியாத துர்ப்பாக்கியவதி ஆகிவிட்டேனே. ஆண்டவா, எதற்கு எங்களுக்கு இந்த கொடுமை?
எங்கு மறுக்கிறாய், எங்கு மறுக்கிறாய்?
சுவாமி, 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 இதோ இதோ உங்கள் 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 அருகில் உங்கள் அருகில் தான் சுவாமி இருக்கிறேன். என்னை தெரியவில்லையா? உங்களுக்கு என்னை தெரியவில்லையா சுவாமி?
கட்டி கிளம்பி காணாத பெட்டகமே, என் அன்பு மனைவி பத்மாசியே, உன்னை பார்க்க முடியாத பாவியாகி விட்டேன் அம்மா.
என்ன சுவாமி கூறுகிறீர்கள்? என்னை பார்க்க முடியவில்லையா?
அந்த சண்டாளன் கதிரேச மன்னன் மூன்று வருடகால கப்பம் கட்டவில்லை என்று என் கண்கள் இரண்டையும் பிடிவிட்டான்.
சுவாமி, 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 அந்த கயவர்கள் என் கண்களை தான் பிடுங்கி விட்டார்கள் என்று நினைத்தேன். எப்பொழுது உங்கள் கண்களையும் பிடுங்கி விட்டார்கள்.
அம்மா, கனியமுதே, உன்னுடைய கண்களும் போய்விட்டது, என்னுடைய கண்களும் போய்விட்டது. நான் உன்னை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேன், நீ என்னை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டாய். ஏன் கேட்டால் ஆண்டவனுடைய வேற விளையாட்டை யாராலும் மாற்ற முடியாது. அந்த ஆண்டவனை பிடியிலிருந்து யாருமே தப்பவே முடியாதம்மா, தப்பவே முடியாது. ஆனால் கண்ணி, கனி அமுதே, உன்னை நினைக்கும் பொழுது எப்படியெல்லாம் சொல்லுகிறது தெரியுமா?
சுவாமி, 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 ஐயோ,
இருந்தாலும் நமக்கு அந்த ஆண்டவன் கொடுக்க கூடாத தண்டனையே கொடுத்து விட்டான். அம்மா, அம்மா,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? யாருக்கு என்ன பாவம் செய்தோம்? நமக்கு ஏன் இந்த கொடுமை?
சோதனை மேல் சோதனை, போதுமடா சுவாமி. ஆண்டவா, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
சுவாமி.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல, பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல, பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்ல. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல. அந்த திருநாளில் மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
தானாட வீணையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. தானாட வீணையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, பூலாகம் புகுந்து வந்து முருகன்றது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா, அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா, அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சுவாமி, சுவாமி, இனிமே நாம் இருவருமே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை காணவே முடியாதா? காணவே முடியாதா? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேருமோ? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ? பச்சை கிளியானால் மனமோடி போனதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல வீசுதே.
பாடுகின்றேன் கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ.
அம்மா, அம்மா, நீ அழக்கூடாதம்மா, நீ அழக்கூடாது. ஒரு கணவன் மனைவியாகப்பட்டவன், ஒரு மனைவியாகப்பட்டவன் குடும்பத்திலிருந்து கண்ணீர் வடித்தால் அந்த குடும்பம் ஒருவதும் விருத்தி அடையாதுன்னு சொல்வார்களே, அதை போல நீ அழுது கொண்டிருந்தால் நாட்டில் உள்ள மக்கள் என்ன நினைப்பார்கள்?
சுவாமி, ஐயோ சுவாமி,
அழக்கூடாதம்மா. அம்மா, கடந்த கால ஞாபகம் உன்னை எப்படியெல்லாம் வைத்து ஆட்கொண்டேனே, அந்த நினைவு இப்பொழுது எப்படி வருகிறது தெரியுமா?
சுவாமி, சுவாமி, ஐயோ.
அம்மா, பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராதே என் சோகம் சொன்னேனே. அம்மா,
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராதே என் சோகம் சொன்னேனே.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராதே என் சோகம் சொன்னேனே. ஆறாவிடம் தேவதே தன்னால மாறமாச்சே, சிற இருந்தேன் உன்னால ராயராச்சே, யாரால நான் நடக்கிறேன்
ஏது அண்ணாச்சி
சீராகத்தான் புரிதானே நான் பாடாத தெம்மாங்கு.
முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போலே, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போலே, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. பன்னீரும் இல்லாமே கண்ணீரும் இல்லாமே, பன்னீரும் இல்லாமே கண்ணீரும் இல்லாமே தள்ளாடி நின்னேனே நான் தானே. ஜோடி ஓட்டவையன் தாய் என் சோகம் தீர்த்திடவாதாய். சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, வந்ததை சொல்லி நின்னேனே, நின்னது இன்னைக்கு என் வீட்டு வந்துடுமா. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் ஜோடு சொன்னேன். முன்னாடி போட்டேன் நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மக்கள் வாழ ஒரு பொன்னாலும் கேட்டேன். முன்னாடி போட்டேன் நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மக்கள் வாழ ஒரு பொன்னாலும் கேட்டேன். கையெடுத்து வந்தேனே காவலுக்கு நின்னேனே, கையெடுத்து வந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் ஏனம்மா மானே. சாமி கொடுக்கல குழந்தை வரம், உன்னால பிறப்புள்ள நூறு வரும். வந்தது எல்லாம் வந்தது இல்லை, போனது எல்லாம் போவது இல்லை, இன்னைக்கு நீ தந்த தண்டனை போதும் அம்மா. பாழாக தெம்மாங்கு நான் வாழ வந்தேனே, பாட்டோடு சேராத என் ஜோடி சொன்னேனே. பாராவிருந்ததே தன்னால மாறமாச்சே, சேர இருந்ததெல்லாம் உன்னால ராயராச்சே. யாராலதான்
நடக்குது இது அண்ணாச்சி,
சீராகத்தான் புரிகிறார்.
இது அண்ணாச்சி.
பாழாக தெம்மாங்கு.
சுவாமி, நாம் இருவரும் இப்படி ஒருவருக்கு ஒருவர் அழுது புலம்பிக் இருந்து இனிமேல் என்ன லாபம்? சுவாமி, சுவாமி,
நாம் இருவரும் காலங்கள் கடந்து போனாலும் இந்த காரியத்தை கத்தி கத்தி அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் எந்த காரியம் ஆகப்போவது கிடையாது. எப்படியாவது நம்முடைய மகன் சத்தியவானை பார்க்க வேண்டும்.
மகனே சத்தியவான், நீ எங்கே இருக்கிறாய்?
அந்த சண்டாள கதிர்கேது மன்னனுக்கு பார்த்து பார்க்க வேண்டும். போய்விடலாம்.
சுவாமி.
அன்புள்ளம் படைத்த ரசிக பெருமக்களே, முதல்ல அன்பு தம்பி முன்னாள் துணைத் தலைவரும் தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய எனது அன்பு தம்பி பி கே காளிமுத்து அவர்கள் குழுவினருக்கு ஆயிரத்தி ஒன்று அன்பளித்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக எனது அறந்தாங்கி தொகுதியை சேர்ந்த அன்பு அண்ணன் நமது எம் கே ரத்னம் அவர்கள் எல்லா கலைஞர்களுக்கும் அன்பளிக்கிறாங்க. அன்பளிக்கிறது பெருசு இல்லை, ஒரு அன்பு தான் தேவை. ஆனால் நான் இன்னைக்கு நாளை மறுநாள் நான் காசிக்கு போக வேண்டிய ஆள், என்னமோ என் நேரம் தட்டிடுச்சு. ஆனால் இங்கே சிவர அந்த சம்ஸ்காரமூர்த்திக்கு வரணும்னு ஒரு கட்டாயம் வந்திருக்கு. கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாற்றி வச்சுட்டாங்க. அங்கே ஒரு என்ன காரணம் தேதி மாற்றப்பட்டிருக்கு. அதனால் நான் வரக்கூடாதுன்னு சொ வர முடியாதுன்னு சொன்னேன். என்னப்பா மூணாம் தேதி இருபத்தி ஏழாயிரம் போகிற அப்படின்னாரு. சரிப்பா எழுதுன்னு சொன்னேன். என்னமோ தெரியல, அந்த தேதி மாற்ற ஆயிடுச்சு. அதனால் அது இங்கே வந்திருக்கக்கூடிய எனது குடும்ப கலைஞர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி என்ற வணக்கம். அன்பளிப்பு பரிசில் உங்களுக்கு அன்பு தான் தேவை அப்படின்னு இன்னும் சொல்கிறேன். ஆனால் கலைஞர் கலைஞரை பாராட்டணும் பெரிய இடம், பெரிய சாமர்த்தியம். ஏன்னா கொ- கொட்டாத்தை தட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு தெரிஞ்சாலும் பத்து பேர் ரசிக்கிறது பெருசு கிடையாது. கலைஞர் கலைஞரை மதிக்கணும், கலைஞர் கலைஞரை பாராட்டணும், அதுதான் பெரிய வாழ்வு. அதனால இங்கே வந்திருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் அத்தனை உள்ளங்களும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அடுத்த விஷயம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பளித்து உண்மையாலுமே கலைஞர்கள் முன்னாடி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிக்க வேண்டியதாக இருக்குது. வெளியில போய் பேர் எடுத்துடலாம், இங்கே பேர் எடுக்கிறது ஒரு கடினமான இதுதான். ஆனால் இந்த வாய்ப்பினை அளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
காரையூர் சிஎஸ்கே சேம்பர் செங்கல் கால்வாய் உரிமையாளர் அருமையினார் சின்னத்துறை அண்ணன். நம்மளெல்லாம் சிவன் ராத்திரி அன்னைக்கு மெட்ராஸ் நாடகம் கூட்டிகிட்டு போகிறது அண்ணன் சின்னத்துறை அண்ணன், சிதம்பரம் அண்ணன் அவர்கள் சார்பாக இருவரையும் பாராட்டி ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக சத்யவான் சாவித்திரி அந்த டீம் நம்ம கலைக்குழு நாடகத்தில் நடிக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களையும் பாராட்டி அருமையம்மா ராஜநடிகை என் இந்திராணி அவர்கள் சார்பாகவும் அருமை மாமா திண்டுக்கல் ஜி பி செங்குட்டுவன் அவர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் ரூபாய் ஐநூறு அனைத்து கலைஞர்களையும் பாராட்டி ஐநூறு அன்பளிப்பாக அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி.
இங்கே தங்கள் முன்னால் அற்புதமாக நடித்த அருமையப்பா எஸ் டி கணேசன் அவர்களுக்கும் அருமை அக்கா எஸ் டி கணேசன் அப்பா அவர்கள் பேத்தி
ரெண்டு பேரும் கேட்டுக்கொடுங்க.
அவர்கள் பேச்சு தானே விஜயக்கா அவர்களுக்கும் இங்கே அருமை சகோதரர் அண்ணா அருளன் அவர்களும் அனிதாக்கா அவர்களும் தலா ரூபாய் நூறு நூறு அன்பளித்திருக்கார்கள். இவர்கள் இருவரையும் பாராட்டி ராஜநடிகர் சிகராஜன் அவர்கள் தலா நூறு நூறு அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பு உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
அத்தனை கலைஞர்களுக்கும் பொதுவாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரட்டையாளம் எஸ் கே எஸ் முருகேசன் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக இங்கே சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருவருக்கும் தலா நூறு அன்பளிப்பாக அளிக்கிறார்கள்.
நன்றி, நன்றி என்ற வணக்கம்.
அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு கலை சொந்தங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள், அதாவது சென்னையிலிருந்து எங்களுக்கு தகவல், எனக்கு ரத்னப்பா அவர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். விக்ரம் படத்தில் நடிப்பதற்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு ஆடிஷன் நடக்க போகுது. வர சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் நமது தென்னிந்திய சங்கத்தின் உறுப்பினர்களும் மற்றும் ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வயது வரை இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஆட்கள் வரலாம். இரண்டு நாட்கள் அங்கே ஆடிஷன் நடக்க இருக்கிறது. கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த இடம் எங்கேன்னா புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக சங்கத்தில் இரண்டு நாட்கள் நடக்குது. இந்த தென்னிந்திய சங்கத்தின் உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். நடிக்க விரும்புபவர்கள் நிச்சயமாக அங்கே வந்து பங்கு பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போதைக்கு சென்னை தென்னிந்திய சங்கத்துடைய நிர்வாகிகள் சார்பாக வணக்கம்.